என் இனிய இயேசுவில் அன்புக்குரிய நண்பர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். கீழே திருச்சபையின் கிறிஸ்துமஸ் என்று அழைக்கப்படும் திருக்காட்சி பெருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். கிறிஸ்துவில்தான் என் மீட்பு என்னும் மறைபொருளை புறவினத்தாருக்கு ஒளியாக என்று வெளிப்படுத்தினார் என்று புகழாரம் சூட்டுகிறது இன்றைய நற்கருணை மன்றாட்டு தொடக்க உரை. இன்றைய இறைவாக்கு வழிபாட்டில் மையமாக இருக்கின்ற வார்த்தை ஒளி எழு, ஒளி வீசு என்று எருசலேமை நோக்கி இறைவாக்கு உரைக்கின்ற ஏசாயா அடிமைத்தனத்திற்கு பின் இஸ்ரேல் அடையும் மாட்சியை முன்னிறுத்துகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் விண்மீன் காட்டிய ஒளியில் இயேசுவை கண்டுபிடிக்கிறார்கள் கீழ்த்திசை ஞானிகள். நாம் வாழும் இன்றைய உலகம் பிளாஷ் லைட்டில்கள் உலகம். எந்நேரமும் ஏதாவது வெளிச்சத்தை பார்த்து கொண்டே இருக்கிறோம். நம் அறையில் எரியும் மின் விளக்குகளின் வெளிச்சம், நாம் பயன்படுத்தும் ஸ்மார்ட் போன்களின் வெளிச்சம், எல்இடி பல்புகளின் உமிழ் வெளிச்சம், நம் மடிக்கணினியின் ரெட்டினா திரை வெளிச்சம், செல்பி எடுக்கும்போது தானாகவே ஒளிரும் பிளாஷ் வெளிச்சம் என ஒளி சூழ் உலகில் இருக்கின்றோம். நாம் ஒரு பொருளை தெளிவாக பார்க்க ஒளி அவசியமாகிறது. அதாவது ஒளிப்பட்டு எதிரொலித்தால்தான் பார்வையும் காட்சியும் சாத்தியமாகிறது. விண்மீன் காட்டிய வெளிச்சம் பெத்லகேம் குழந்தையை யூதர்களின் அரசனாக ஞானியருக்கு காட்டியது. அவரது விண்மீன் எது? என் விண்மீன் எது? நான் காணும் ஒளி என்ன? இந்த கேள்விகளோடு சிந்திப்போம். இவ்வளவு நாட்களாக குழந்தை இயேசுவை சந்தித்தவர்கள் எல்லாம் இடையர்கள் மட்டுமே. வானதூதர்கள் செய்தி சொன்னதால் இவர்கள் பெத்லகேம் சென்று மெசியாவை சந்திக்கின்றனர். ஆனால் எந்த ஒரு வெளிப்பாடும் இல்லாமல் தாங்களாகவே ஒரு அடையாளத்தை கண்டறிந்து அதை பின்பற்றி மெசியாவை கண்டவர்கள் ஞானியர் மட்டுமே. இந்த உலகில் மரணமும் நான் நடக்க வேண்டும் என நினைப்பது நடக்காமல் போகும் வரையில், நடக்கக்கூடாதது என நினைப்பது எல்லாம் நடக்கும் வரையில் கடவுளுக்கான தேடல் இருக்கும் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். நாம் இயல்பாகவே கடவுளை தேடுகிறோம். நாம் காணுகின்ற எதுவும் நமக்கு பொருள் தராத போது அல்லது முடியக்கூடிய பொருளை தரும்போது நம் மனம் இயல்பாகவே மேல் நோக்கி எழும்பிவிடுகிறது. கடவுளை பற்றிய தேடலை புரிந்து கொள்ள முதலில் நாம் மூன்று சொல்லாடல்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று டிஸ்கவரி, ஒன்று கவர் செய்யப்படுகிறது, அதை ஒருவர் அன்கவர் அல்லது டிஸ்கவர் செய்கிறார். எடுத்துக்காட்டாக, அமெரிக்கா நமக்கு தெரியாமல் கவர் செய்யப்படுகிறது, அதை கொலம்பஸ் டிஸ்கவர் செய்கிறார். புவியீர்ப்பு விசை நமக்கு தெரியாமல் கவர் செய்யப்படுகிறது, அதை நியூட்டன் டிஸ்கவர் செய்கிறார். கண்ணுக்கு தெரிகின்ற முடிவை பார்த்து கண்ணுக்கு தெரியாத காரணத்தை கண்டுபிடிப்பது டிஸ்கவரி. இரண்டாவது இன்வென்ஷன், விரும்புகின்ற முடிவை பெறுவதற்காக அதற்காக காரணத்தை உருவாக்குவது. வெளிச்சம் இருக்க வேண்டும் என்பது எனது முடிவு, அதற்கு காரணமாக நான் மின்சாரத்தை உருவாக்குகிறேன் என்று உருவாக்குகிறார் எடிசன். ஆக வேண்டுகின்ற ஒன்றை புதிய காரண உருவாக்கத்தில் பெற்றுக்கொள்வது இன்வென்ஷன். இந்த இரண்டு சொற்களாலும் கடவுளை அறிந்துவிட முடியாது. கடவுளை நாம் டிஸ்கவரி செய்யவும் முடியாது, அவரை இன்வென்ட் செய்யவும் முடியாது. பின் அவரை எப்படி கண்டுகொள்வது? ரெவலேஷன், அதாவது கடவுள் தாமே தன்னை மற்றவருக்கு வெளிப்படுத்தும் காட்சி. இறைவார்த்தையை அறிவித்தல், உணர்தல், இவை அனைத்தும் வெளிப்பாடுகள். இதையே இன்றைய இரண்டாம் வாசகத்தில் காண்கிறோம். அந்த மறைபொருள் எனக்கு இறை வெளிப்பாட்டின் வழியாகவே தெரியப்படுத்தப்பட்டது என்கிறார். ஆக கடவுள் தாமே தூய ஆவி வழியாக திருத்தூதருக்கும் இறைவாக்கினருக்கும் வெளிப்படுத்தப்படுகின்றார். எப்படி ஒவ்வொரு டிஸ்கவரியும் மற்றும் இன்வென்ஷனிலும் புதிய செயல் ஒன்று நடக்கிறதோ அவ்வாறே ரெவலேஷனிலும் புதிய செயல்பாடு ஒன்று நடக்கிறது. பவுலை பொறுத்தவரை பிற இனத்தாரும் உடன் உரிமையாளர்கள் மற்றும் உடன் பங்காளிகளாக மாறுகிறார்கள் என்பதே கடவுளின் புதிய செயல்பாடு. இதே செய்தி இறைவாக்காக இன்றைய முதல் வாசகத்தில் முன்வைக்கப்படுகிறது. பாபிலோனியாவுக்கு நாடு கடத்தப்பட்ட மக்கள் தாங்கள் மட்டும் திரும்பி வரப்போவதில்லை, மாறாக மற்ற எல்லா இனத்தாரையும் தங்களோடு கூட்டிக் கொண்டு வருவார் என்பதே புதிய செயல்பாடு. இந்த புதிய செயல்பாடு எப்படி நடக்கிறது? கடவுளின் மாட்சி வெளிப்படுத்தப்படுவதால் நடக்கிறது. இங்கே பாரசீக அரசன் சைரஸ் இந்த ஒளியை குறித்தாலும் மெசியா இறைவாக்கு அடிப்படையில் இது இயேசுவை குறிக்கிறது என்பது கிறிஸ்தவர்களின் புரிதல். கடவுளின் மாட்சி வெளிப்படுத்தப்பட்டவுடன் ஒரு புதிய புரட்டி போடுதல் நிகழ்வு நடைபெறுகின்றது. சிறை கைதிகளுக்காக கால் கடுக்க நடந்து இழுத்துச் செல்லப்படும் புதல்வரும் புதல்வியரும் தோளில் தூக்கி வரப்படுகின்றனர். நகரமே வெறுமையாகிவிட்டது என்ற நிலை மாறி ஒட்டகங்களின் பெருந்திரள்களும் பொன்னும் நறுமணப் பொருட்களும் ஏந்தி வரப்படுகின்றது. ஞானியர் விண்மீன் எழுவதையும் நகர்வதையும் கண்டுகொள்கிறார்கள். புறவினத்தாரின் நம்பிக்கைப்படி புதிய அரசரின் பிறப்பு விண்மீன்களால் அறியப்படுகிறது. மேலும் யூதர்களின் நடுவில் விளங்கிய மெசியா எதிர்நோக்கு யாக்கோப்பிலிருந்து தோன்றும் விண்மீன் என்று அறியப்படுகிறது. ஆக விண்மீன் கீழ்த்திசை ஞானியரையும் எருசலேமின் யூதர்களையும் ஒருங்கே இணைக்கிறது. ஆனால் இந்த வெளிப்பாட்டை கீழ்த்திசை ஞானியர் கண்டுகொண்டனரே தவிர எருசலேம் வாழ் யூதர்களும் குருக்களும் ஆட்சியாளர்களும் அதை கண்டுகொள்ளவில்லை. கனவுகள் வழியே கடவுள் வெளிப்பாடு என்பது மத்தேயு நற்செய்தியாளர் பயன்படுத்தும் ஓர் இலக்கிய கூறு. ஆறு இடங்களில் கனவு என்ற வார்த்தை வருகின்றது. முதல் ஏற்பாடு யாக்கோப்பு மற்றும் யோசேப்பு. கதையாடல்கள் பின்புலத்தில் இதை பார்க்கும் பொழுது கனவின் வழியாக கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவாகிறது. அவரது விண்மீன் ஞானியருக்கு இரண்டு முறை தெரிகின்றது. முதலில் தங்கள் நாட்டில், இரண்டாவது ஏரோதிடம் இருந்து வெளியே வந்த பின்பு.
ஆக அவரது விண்மீனை நாம் கண்டுகொள்வதற்கு எங்கே இருக்கின்றோம் என்பது தேவையன்று. நாம் எங்கே இருந்தாலும் அவரது விண்மீன் நமக்கு தெரியும். நாம் பாவத்தில் இருந்தாலும் புனிதராயிருந்தாலும் அவருக்கு அருகில் இருந்தாலும் அவரை விட்டு தொலைவில் இருந்தாலும் அவரது விண்மீன் நமக்கு தெரியும். ஏரோதின் அரண்மனைக்கு வெளியே வந்தாலும் அவர்களுக்கு விண்மீன் தெரிந்தது. அதாவது இருள் இறப்பு ஆட்சி செய்யும் ஏரோதுவை சந்தித்து விட்டு வந்தாலும் அவரது விண்மீன் என் கண்ணுக்கு தெரியும். ஆக கடவுளின் வெளிப்பாட்டிற்கு யாரும் திரையிட முடியாது. இதில் பிரச்சனை என்னவென்றால், பல நேரங்களில் விண்மீன் என நானாகவே சில விண்மீன்களை கற்பனை செய்து கொள்வதுதான். எனது விண்மீன் எது? அவரது விண்மீனா அல்லது வேறு விண்மீனா? பிறந்திருக்கிறவர் எங்கே? மெசியாவை தேடுகின்ற தேடலில் தேடுபவரும் தன்னை கண்டுகொள்கிறார். அதுதான் உலகின் அற்புதம். அவர் எங்கே என்று கேட்கின்ற கேள்வி என்னை அறியாமலே நான் எங்கே என்ற கேள்வியை என்னுள் எழுப்பிவிடுகிறது. வந்த நோக்கம் நிறைவேறியதா? வணங்க வந்தோம் என வருகின்றனர், வணங்கிவிட்டு செல்கின்றனர். தங்களது பயணத்தின் நோக்கம் எது என்பது அவர்களுக்கு தெளிவாக இருந்தது. மேலும் அந்த தெளிவை செயல்படுத்தும் துணிவும் இருந்தது. ஏரோதின் ஏமாற்று வார்த்தைகளையும் எருசலேம் மக்களின் கலக்கமும் அரண்மனையின் பளபளப்பும் அவர்களின் பயணத்தை திசை திருப்பவில்லை. இன்று நான் என் பயணங்களில் திசை திரும்புகிறேனா, அலைக்கழிக்கப்படுகிறேனா, அல்லது என் பயணம் பாதியில் முடிந்து விடுகிறதா? நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து. வாழ்வில் மிகப்பெரிய அற்புதங்கள் நம் கண்ணுக்கு புலனாவதில்லை. கடற்கரையில் நின்று கொண்டு கடலில் எவ்வளவு கண்ணீர் துளிகள் என்று எல்லாரும் எண்ணிக்கொண்டிருக்க, இந்த கடலே ஒரு தண்ணீர் துளிதான் என்கிறார் கிப்ரான். ஒரு விதையை பார்க்கும் போதே அதில் ஒரு விருட்சத்தை பார்க்கவும், ஒரு கல்லை பார்க்கும் போதே அதில் ஒரு சிற்பத்தை பார்க்கவும், ஒரு குழந்தையை பார்க்கும் பொழுதே அதில் ஒரு மெசியாவை பார்க்கவும் ஞானம் தேவை. அந்த ஞானம் இவர்களுக்கு இருந்தது. குழந்தையின் முன் ஞானியர் நெடுஞ்சான் கிடையாய் விழுகின்றனர். மாட்டுத் தொழுவத்தில் ஞானம் நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து கிடக்கின்றது. வலுவற்றிருப்பதன் மகிழ்ச்சி என்ற சொல்லாடலை தன் அன்பின் மகிழ்ச்சி என்னும் திருத்தூது மடலில் இயேசு பயன்படுத்துகின்றார். திருத்தந்தை பிரான்சிஸ் கடவுள்தான் ஒரு குழந்தையாக வலுப்பெற்று பிறப்பதில் மகிழ்கின்றார். நெடுஞ்சான் கிடைதான் உச்சக்கட்ட வலுவற்ற நிலை. நான் ஒருவர் முன் நெடுஞ்சான் கிடையாக விழுகிறேன் என்றால் அவர் முன் நான் முழுமையாக வலுவற்றவன் ஆகிறேன். அவருக்கு என்னை மதிக்கவும் உரிமை உண்டு, தூக்கிவிடவும் உரிமை உண்டு. நெடுஞ்சான் கிடையாய் விழும்பொழுது என் முகம் மறைகிறது, என் அடையாளம் மறைகிறது, என் கை கால்களும் செயலற்று போகின்றன. இன்று பல நேரங்களில் நான் வலுவோடு இருப்பதை மகிழ்ச்சி என கருதுகிறேன். என் படிப்பு, பெயர், புகழ், பணி, உறவு நிலை என அனைத்திலும் என்னை வலுவாக்கிக் கொள்ள நினைக்கின்றேன். என் வல்லமையின் முன் மற்றவர்கள் பயப்பட வேண்டும் எனவும் சரணடைய வேண்டும் எனவும் நான் விரும்புகிறேன். ஆனால் வல்லமை என்பது ரிலேட்டிவ். எப்படி நான் வலுவானவன் என நினைத்து கொண்டு சிலரை என் முன் கூனி குறுக வைக்கின்றேன். ஆனால் எனக்கு வலுவானவர் முன் நான் கூனி குறுகி நிற்கின்றேன். ஆனால் நான் என்னையே வலுவற்றதோடு ஒன்றிணைத்து கொண்டால் இப்படிப்பட்ட இருதலை வாழ்வு தேவையில்லை. நெடுஞ்சான் கிடையாக விழுந்தவர்கள் தங்களை வெறுமையாக்கியது மட்டுமல்ல, தங்களிடம் இருந்த பொருட்கள் பொன், தூபம், வெள்ளைப்போளம் வெறுமையாக்குகின்றார்கள். வலுவின்மையை முழுமையாக அணிந்து கொள்கின்றனர். மெசியாவை சந்திப்பது இரண்டு வகைகளில் சவாலாக அமைகிறது. மெசியாவின் முன் முழந்தாள் படியிட்ட கால்கள் மற்றவர்கள் முன் முழந்தாள் படியிட தேவையில்லை. ஒளியின் முன், வாழ்வின் முன், குழந்தையின் முன் நெடுஞ்சான் கிடையாக விழுந்தவர்கள் இருளின் முன், இறப்பின் முன், ஏரோதின் முன் நெடுஞ்சான் கிடையாக விழ தேவையில்லை. இரண்டுமே வேண்டும் என்று இரண்டோடும் சமரசம் செய்து கொள்ள முயல்வது ஆபத்தில் போய் முடியும். மெசியாவை சந்திக்கும் நோக்கம் அங்கே அவரோடு ஒன்றித்து விடுவதற்காக அல்ல, மாறாக திரும்பி நம் ஊர் செல்வதற்காக. அவரை சந்தித்த ஒவ்வொருவரும் தங்கள் வீடு நோக்கியும் ஊர் நோக்கியும் உறவு நோக்கியும் செல்ல வேண்டும். குழந்தைகளோடு அமர்வதும் அதன் புன்சிரிப்புகளை பார்த்து கொண்டே இருப்பதும் மகிழ்ச்சி தரும். ஆனால் அந்த மகிழ்ச்சியை நான் என் வாழ்க்கை நிலைகளுக்குள், என் உறவு நிலைகளுக்குள் எடுத்து செல்லுதல் அவசியம். இறுதியாக அவரது விண்மீன் ஏதோ அன்று தோன்றியது மட்டுமல்ல, அது இன்றும் தோன்றுகிறது. நான் வலுவற்று இருக்கும் பொழுது, நான் என் பாதுகாப்பான கூட்டை விட்டு வெளியேற தயாராகும் பொழுது, நான் இருளின் முன் சமரசம் செய்து கொள்ள முயலாத போது, நான் என்னையே வெறுமையாக்கும் பொழுது, நான் என் வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொள்ளலாம் என நினைக்கும் பொழுது இன்றும் தோன்றுகிறது. அதை நான் தேடினால், கண்டுகொண்டால், பின்பற்றினால் எத்துணை நலம்.